பாசமுள்ள புருஷனுக்கு
பாட்டு போட வேணாம்.
பஞ்சனையில் விருந்து. அவர் கேட்கும் போது தடையில்லாமல் பாலோ பழம் கொடுத்து, அவர் கேட்கும் போது தடையில்லாமல் பாலோ பழம் கொடுத்து. மன்னவர் சொல்படிக்கு மாதா பிதா மருந்து,
அம்மா மாதா பிதா மருந்தே.
மாதா பிதா மருந்து.
அம்மா மாதா பிதா மருந்தே.
அவர் மணிப்பிள்ளையை தான் சுமந்து காடு மேடு அலைந்து, அவர் மணிப்பிள்ளையை தான் சுமந்து காடு மேடு அலைந்து. தோட்டத்துல பூத்திருக்கு கொத்து கொத்தா அரும்பு,
அம்மா கொத்து கொத்தாருமே.
ஏ பாட்டு பாரு பாடு. கவி கட்டி பாடுறதியா?
கொத்து கொத்தா அரும்பு.
அம்மா கொத்து கொத்தாருமே.
அதை தொட்டு கூட பார்க்கவில்லை தாசி போட்ட மருந்து, அதை தொட்டு கூட பார்க்கவில்லை தாசி போட்ட மருந்து.
வேற பாடு அவன் பாட்டியா? பாடு தள்ளிட்டோம்.
வானத்துல பூத்திருக்கு நட்சத்திர அரும்பு,
பாடுங்கன்னா பூரா கேட்கும்.
அம்மா நட்சத்திர அரும்பே,
நட்சத்திர அரும்பு.
அம்மா நட்சத்திர அரும்பே,
அதை தொட்டு கூட பார்க்கவில்லை இறைவன் போட்ட கணக்கு. அதை தொட்டு கூட பார்க்கவில்லை இறைவன் போட்ட கணக்கு. என்னதான் தலைவிதி என்று இறைவனிடம் கேட்டே,
இதுல பாட்டு அதிகம். சும்மா இந்த மாதிரி பாடி இருந்தாக்கா வேலைக்கு ஆகாது.
இறைவனிடம் கேட்டே
ஏமா நாடகம் பெரிய நாடகமா இல்லையா? என்ன எனக்கு தெரியாதா?
போயிட்டா. இதுதான் உன் தலைவிதி என்று இறைவன் சொல்லி மறைந்தார்.
கதை வந்து பெருசுமா இல்லையா? பாட்டு தாண்டி போடுவாங்க அப்புறம் கட்சி லாஸ்ட்ல.
இல்ல, இது என்ன ஒரு இது
சொல்லுமா. சீவாடி.
புன்னமை
பின்னமையா?
பின்னமே.
புன்னமை பூ
நான் யாரு, எந்த ஊரு, வந்த உடனே என் பேர் இந்த பேரு, என் ஊர் இந்த ஊரு, என் வீட்டுக்கார் பேர் இந்த வீட்டுக்கார் பேரு, நான் பொண்ணு மேல இந்த அம்மா பேருனா
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சகுந்தலா.
இந்த அம்மா சகுந்தலா அம்மாவுக்கு கூத்தாட வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டா 2 மணிக்கே கூத்து முடிஞ்சிடும்.
ஆ முடிஞ்சிடா.
அதுக்கப்புறம் என்னடா வந்தா போட கட்டு வந்தான் கூத்தாடினா, நாங்க தான் வயிற்று பொழப்பு பணத்துக்கோசம் பணியில கத்தி கிடக்குறோம்.
ஆ ஆ ஆடல கட்டி நடக்கிறோம். அவர் என்ன கேட்டாரு?
அது என்ன ஏதுன்னு தெரியாதவே பாட்டு பாடினே நீ வீட்டுக்கு போனா பாட்டு எதுக்கு பாடுறாங்க, ஏன் பாடுறாங்க, அந்த அம்மா பொம்பளையா பிறந்தாங்களே, ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டாங்களே, அந்த வீட்டுல அந்த வீட்டுக்காருக்கு எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்கன்னு இந்த பாட்டுல விளக்கத்தை நான் சொன்னேன்.
அவர் என்ன கேட்டாரு? அதானே அதானே. ஆமா சாட்டி எடுத்துன்னு வந்து ஆ ஆமா.
இந்த பாட்டுல விளக்கத்தை சொன்னேன். அத கூட தெரியாதா நீ என்ன?
அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, நீ வேற வருஷம் வந்து அடிக்கலாம்.
அங்க அடிக்காத வேணாம், இங்க அடி.
ஏண்டா
வந்து காசு வாங்க வேற ஆள்
இந்த அம்மா மாதர் குல மாணிக்கம் ஒரு ஊர்ல பிறந்து
வேற வேஷம்
ஆமா.
ஒரு ஊர்ல வளர்ந்து அந்த ஊர்ல பருவமாகி அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல வந்து வாழணும்ன்ற வாழ்க்கைய
அது ஆகாது, அது ஆகாது.
எப்படி எந்த ஊர்லயே பிறந்து இந்த ஊர்ல வாழணும்ன்ற ஒரு வாழ்க்கைய யார் போட்ட கணக்கு?
ஆமா.
அது இறைவன் போட்ட கணக்கு.
இறைவன் போட்ட முடிச்சு.
அப்படி இருக்கக்கூடிய அந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, அந்த அம்மாவோட கணவராக இருக்கும்படியான அந்த கணவர் பேர் என்னம்மா?
ஏய் தமிழுங்க
பார்த்தசாரதி.
பார்த்த சாரதி அவர் அன்னாருக்கு மனைவியா இருந்து வாக்கப்பட்டு அவர் சொல்படியை கேட்டு அவருக்கு எந்த நேரத்துல பசி எடுக்கும், எந்த நேரத்துல தாகம் வரும், எந்த நேரத்துல உறக்கம் வரும், எந்த நேரத்துல தாம்பலம் தரணும், எந்த நேரத்துல படுக்க வைக்கணும்னு கரிஞ்சு அந்த மாதிரி பாத்துக்கிட்டாங்களா அவங்க வீட்டுக்காரர்.
ஆ ஆமா ஆமாம். ஆ கணவன் அருமை மனைவிக்கு தான் தெரியும்.
ஆமா, மனைவிக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாம அவர் எங்க போய் சம்பாதிக்கிறாரு, என்ன வாங்குறாரு, என்ன வேலை பார்க்கிறாரு என்றெல்லாம் இல்லாம
ஆ கொஞ்ச நேரம் லேட்டா வீட்டுக்கு வரலன்னாலும்
வரலனாலும் ஏதோ ஒரு வேலையா போயிருப்பாரு, வந்துருவாருன்று அந்த மாதிரி படப்பட அடிச்சுக்கிட்டு அவர் முள்ளைய மடியில சுமந்துக்கிட்டு வாழ்ந்து வந்தாங்களாம்.
அப்படி பட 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 படன்னு அடிச்சுக்குவாங்க. ஆமா. ஆ ஆ
அது மட்டும் இல்லாம அவர் தாசி வச்சிருக்காரா இல்ல வேற இடம் இல்லடம் போறாரா என்ற வார்த்தை கூட அந்த அம்மாவுக்கு தெரியாதான்.
ஆ ஆமா.
ஏன்னு கேட்டா கணவன் மீது உள்ள பற்று.
ஆ பாசம். ம்
ஆமா, அந்த பாசம் அவர் என்ன செய்யறாரு ஏது செய்யறாருன்னு கூட தெரியாம மறைஞ்சு அவருக்காக வாழ்ந்த அம்மன் இந்த சகுந்தலா அம்மையார்.
ஆமா.
அப்படி இல்லாம அதுதான் சொல்லுவாங்க, ஒரு பெண் இல்லைன்னா ஒரு வீடு இருட்டடைஞ்சிரும்.
ம் ம் ஆமா
ஒரு பொண்ணை தப்பா பேசக்கூடாது. அந்த பெண் இல்லைன்னு சொன்னா அந்த வீட்டுல செல்வமே குறைஞ்சிரும், ஆண் மக்களுக்கு வலிமை குறைஞ்சிரும்.
ஆமா.
1000 தான் பெண் இருந்தாலோ மருமகள்கள் இருந்தாலோ மகள்கள் இருந்தாலோ மனைவி, ஆமாங்க, மனைவி மட்டும் இல்லைன்னு சொன்னா அவர் வீட்டுக்காரோட பலம் மொத்தமாவே குறைஞ்சு போச்சு,
சம்சாரம் போனா சகலமும் போச்சு.
சகலமும் போச்சு. அதனால அந்த சகுந்தலா அம்மையாரானது இறந்து சாலோக சாமி சாவித்திரி சொல்ல முடியாத நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று இன்னா தினத்திலே நாம் அனைவரையும் அழைத்து வந்து தெருக்கூத்து கேளிக்கை நடத்திருக்கிறாங்க.
ம் ஆமா. ஆ ஆ ஆமா.
இந்த தெருக்கூத்து கேளிக்கையாகுது என்ன கேளிக்கை?
ஆ
தர்ம ராஜசூய யாகம்.
ராசியா.
இந்த யாகத்துல அந்த அம்மாவானது இந்த விளக்கில் அமர்ந்து இந்த நாடகத்தை பார்த்து, அது மட்டும் இல்லாம இருக்கும்படியான அனைத்து சகோதர சகோதரிகளும் யாருக்காக நாடகம் வைத்திருக்கிறாங்க அப்படி யோசிக்கும் போது சகுந்தலா அம்மையாருக்காக இன்னா தினத்துல ராஜசூய யாக நாடகம் நடத்தினாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை, இது பாரத பூமி கிடையாது, அதனால இது பாரத நாடகம்னு தெரியாது.
ஆ ஆமா. ம் ஆமா.
ஆனா இந்த அம்மையாருக்காக இன்னா தினத்துல இந்த நாடகத்தை வச்சதுனால இந்த நாடகத்தோட பெயர் என்ன செய்யும், இவங்களோட எல்லாரோட மனதுல உட்காரும்.
ஆமா.
உட்காரும் போது சகுந்தலா அம்மையாருக்கு ராஜசூயாக நடத்துறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அம்மாவானது என்ன செய்வாங்களா, ஒரு நான்காம் பதவி அடைவதற்கு ஒரு சின்ன ஒரு புள்ளி தான் நம்ம வைக்கிறோம், ஒருத்தரோட புள்ளி.
ஆ ஆமா.
அப்ப இங்க 100 பேர் இருந்தாங்கன்னா அப்போ 100 பேரோட புள்ளி அந்த அம்மாவை நான்காம் பதவி அடைய செய்யும்.
ஆ சொர்க்க சேர்க்கும்.
அதனாலதான் இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்மா யாரு, எந்த ஊரு, எந்த நாடு சொன்னா தெரியுமா?
ஆ ஆ விளக்கமா.